வணக்கம் தமிழ் மக்களே, இது பேங்காக். அதோட மூணாவது நாள் ட்ரிப்பு தான் தாய்லாந்தில். நாங்கள் பேங்காக் போகிறதுக்கு பட்டாயாவிலேருந்து ஒரு பஸ்ஸில் ஏறிட்டோம். நம்ம ஊர் பஸ்ஸு மாதிரி அது போகுது போகுது, ஸ்லோவாக போகுது. ஆக்சுவலாக நாங்கள் ஒன் ஹவர் வரைக்கும் போகிற மாதிரி தான் டிக்கெட் எடுத்தோம். அந்த இடத்துல போய் வேறு வேன் மாற்றிட்டோம். அந்த வேன் மாற்றிட்டு அந்த வேனில் ஏறி தான் நாங்கள் பேங்காக் போனோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் இந்த இடத்துல தான் இருக்குது. பாருங்கள், பேங்காக் ரோட்டிலேயே இந்த மாதிரி வேலை தான் நடக்குது. அந்த ஊரில் இந்த தெருவில் நீங்கள் எதுக்கு ஹோட்டல் புக் பண்ணீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். எல்லா தெருக்களிலும் இந்த வேலை தான் நடக்கிறது. நாங்கள் புக் பண்ண ஹோட்டலுன்னு இல்லை, நாலு தெரு தள்ளி எங்கள் ஃப்ரெண்ட்ஸு இன்னொரு ஹோட்டல் புக் பண்ணாங்க, அங்கேயும் அப்படி தான். மெயின் ஏரியாவில் ஹோட்டல் புக் பண்ணால் தான் நமக்கு நல்லது. ஏதாவது சந்து பொந்தில் போய் புக் பண்ணால் அந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டலான்னு தெரியாது, என்ன பண்ணுறது? அதனால் நெட்டில் காமிச்சபடி புக் பண்ணியிருந்தோம். அங்கே நிறைய நைட் ஷாப்ஸ் தாங்க நிறைய இருக்குது. கிளப்பு, இந்த மாதிரி சாப்பிட்ற ரிசார்ட் கம் பாரு, அது தவிர மசாஜ் சென்டரு, இது மாதிரி சலூன்ஸு, இது மாதிரி தான் நிறைய அங்கே நல்லா ஓட்டம் ஓடுது. அதுலேயும் நிறைய இந்தியன்ஸும் வச்சுருந்தாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டு, அந்த பாரு, இதெல்லாம். அதாவது ஒருத்தவங்களுக்கு எழுநூறுபா கட்டிட்டு நீங்கள் அன்லிமிட்டடாக குடிச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரிலாம் நிறைய ஆஃபர் அங்கே இருக்குது. இந்த ஸ்ட்ரீட் வந்து அது பேர் எனக்கு மறந்துடுச்சு. அந்த ஸ்ட்ரீட்டில் சும்மா கொஞ்சம் தூரம் நடந்தோம் நாங்கள். கொஞ்சம் தூரம் நடக்கும்பொழுதே நாங்கள் பார்த்த காட்சிகள் தான் இப்படி. இதுக்கு மேலே நான் நிறைய வீடியோஸ் எடுக்கலை. நிறைய நிறைய பொண்ணுங்க இருந்தாங்க. நம்ம எதுக்கு வீடியோஸ் எடுத்து அவங்க முகத்தை ஃபுல்லாக அதில் போட வேணாம். அவங்க யாரும் நம்ம ஊருக்காரங்க மாதிரி எனக்கு தெரியல. எல்லோரும் அங்கே இருக்க பேங்க் பெண்கள் மற்றும் திருநங்கைகள் அப்படி தான் சொல்லணும். இது நாங்கள் தங்கி இந்த ஹோட்டலோட ஃப்ரண்ட்டில் நாங்கள் உட்காந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பசங்க. அப்போ எடுத்த வீடியோஸ் தான் இது. அந்த ஊரில் இதெல்லாம் லீகல்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஊருக்கு நிறைய டூரிசம் வராங்க போல். இது நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலு. இந்த ஹோட்டலுக்கு பக்கத்திலே ஒரு ரெசார்ட்டில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். அந்த ஹோட்டல் ரூம்ஸ் வீடியோஸ் எங்கேயோ வச்சுருந்தேன், அது மிஸ் ஆகிடுச்சி. இந்த ஹோட்டல் விண்டோ சைடு பாருங்கள், இந்த சைடு அங்கே மசாஜ் சென்டர் இருக்குது. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கன்னு சொன்னதுக்காக என்னுடைய மும்பை ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்ன ஹாய். அது எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டதுக்கு பத்து பேருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட பில்லு வந்துச்சுங்க. நம்ம இந்த rice, vegetable rice, rolls, juice இது மாதிரி தான் சாப்பிட்டோம் நாங்கள் இங்கே. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன இடம் எதுனா, இது மாதிரி ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு பேசியாச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னவோ பேசிட்டு நாங்கள் போனது Grand place பேங்காக் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு தாங்க போகணும். இந்த பேலஸில் இப்போ கிங் இல்லை, ஆனால் மொதல் இருந்திருக்காங்க. ஐநூறு பாட், ஐநூறு பாட்டுன்னா நம்ம மதிப்புக்கு எவ்வளோ நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. இது ஒரு பேலஸுங்க. அதாவது சியாம் வம்சம் அப்படிங்கிற ராஜா தான் இப்போ இருக்கிறாரு. இந்த பேலஸ்க்குள்ளே நிறைய கோவில் இருக்குது. wat Arun அப்படிங்கிற கோவில், கோல்டன் புத்தா நிறைய சேர்ந்தது தான் இந்த Grand place அப்படிங்கிற இந்த அரண்மனை. இந்த அரண்மனை எப்படி நைட்டில் எந்த மாதிரி தெரியுமாங்க? இந்த அரண்மனை வந்து சாவோ பிரயாகா அப்படிங்கிற ஆற்று பக்கத்தில் அமர்ந்திருக்கு. இப்போ இருக்க ராஜா இவர் தாங்க. இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் ஒரு யாழி. நம்ம ஊரில் இப்படி தானே இருக்கும், அதேமாரி தான் இங்கேயும் இருக்குது. அந்த வாயில் இருக்க பந்தை உருட்டாமல் போக முடியுமா? அப்படியே பார்த்துக்கிட்டே உள்ளே போகணும். இந்த அரண்மனை எவ்வளோ பெரிய ஏக்கரான்னு கேட்டால் இரநூத்தி பதினெட்டு புள்ளி நானூறு சதுர அடி கிலோமீட்டரில் இந்த அரண்மனை இருக்குதாங்க. அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் இந்த அரண்மனை முதல் முதல்ல கட்ட ஆரம்பிக்கப்பட்டதாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இதில் ராஜாக்கள் ஆட்சி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ராஜா இங்கே இல்லை, இதுக்கு அடுத்த ராஜா இப்போ இருக்க ஒரு பேர் மகா வஜ்ரலோக லோகரன் அப்படின்றாங்க. இந்த ராஜா இப்போ இங்கே இல்லை, சித்திரலதா பேலஸில் அவர் மூவ் ஆகிட்டதாக சொல்கிறாங்க. இது பேர் பிக் பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை கிராண்ட் பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குது அந்த அரண்மனைன்னு உள்ளே போய் பார்த்துடலாமா? நம்ம ஊர்லலாம் ஒரே அடியாக அரண்மனை இருக்குங்க, அப்படியே தொடர்ந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும். இங்கே தனித்தனி பிரிவுகளாக இருக்குது. என்ன சொல்கிறது, இது வந்து மீட்டிங் ஹால் தனியாக இருக்குது, அந்த ட்ரெஷரி தனியாக இருக்குது. இப்போ வந்து இது பொதுமக்கள் பார்வைக்காக விட்டுட்டாங்க, இங்கே எதுவும் ராஜாக்கள் இங்கே வசிக்காததால். ஆனாலும் ஒரு சில சமயங்களில் விசேஷ நாட்களில் அவங்க வீட்டு திருவிழா இது மாதிரியெல்லாம் வரும்போது இங்கே தான் அதெல்லாம் சிறப்பான ஏற்பாடுகள், பூஜைகள் அதெல்லாம் இந்த அரண்மனையில் தான் செய்கிறாங்க. மக்கள் பார்வைக்காக இதை விட்டுட்டு ராஜா வேறு இடத்துக்கு மூவ் ஆகிட்டதால் நம்மளால் இதை பார்க்க முடியுது. ராஜா இங்கேயே உட்காந்துட்டு இருந்தால் நம்மளாம் இதுக்குள்ளே வர முடியுமா என்ன? ஐநூறு பாட் இருக்குது, உள்ளே போகலாமான்னு யோசிச்சுட்டு தான் போனோம். போய் தான் பார்க்கணும். நம்ம ஊரில் பார்த்த அரண்மனை வேறு, இது வேறேன்னு தோணுச்சு. இங்கே ஊர் கட்டிட அமைப்பே வேறு மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதுக்குள்ளேயே ஒரு மரகத புத்தா இருக்காருன்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி ட்ராயிங் பெயிண்டிங்ஸ்லாம் பாருங்கள், கோல்டன் பெயிண்டிங்ஸ். இப்போவும் அது போனது வந்ததெல்லாம் இன்னும் சு புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கார். அவருக்காக ஒரு ஃபேன் ஓடிட்டுருக்கு, அவர் அங்கே ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கார் பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? இது எந்த மாதிரியான கலைன்னு எனக்கு சொல்ல தெரியல. இந்த ட்ராயிங்கை அந்த கோல்டன் இருக்கிறது மட்டும் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. மற்றதெல்லாம் அவங்களுடைய வீடு, தோட்டம், நேச்சுரல் பெயிண்டிங்ஸ் தான் அது வச்சுருக்காங்க. இந்த செவுத்தில் அப்படியே அந்த கடைசி வரைக்கும் பெயிண்டிங்ஸ் அங்கே இருக்குது. அதில் இந்த மாதிரி பெயிண்டிங்ஸும் இருக்குது. இது ஒரு உள்ளே வந்துட்டோம் பாருங்கள். இந்த இடம் எப்படி இருக்குன்னு, எதையோ அந்த தாங்கி பிடிச்சிட்ருக்க மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த கூடாரத்தை.
இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அப்படியே கண்ணுக்கு அழகாக இருந்தது இந்த அரண்மனை. நாங்கள் போனது நல்லா மொட்டை வெயிலில் போனோம். அப்புறம் சுட்டெரிக்காமல் என்ன பண்ணோம், அவங்கவுங்க கொடையை வச்சுட்டு தொப்பியை வச்சுக்கிட்டு அப்படி அப்படியே சுற்றி பார்த்தோம். நம்ம ஊரில் இருக்க துவார பாலகர் மாதிரி இங்கேயும் பாருங்கள், ரெண்டு பக்கமும் இது மாதிரி துவார பாலகர்கள் இருக்காங்க. இந்த அரண்மனை ஒரு சிலது அப்படியே கண்ணாடியால் பதிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு துவார பாலகர். நம்ம போனதுக்கு அடையாளமாக துவார பாலகர் பக்கத்தில் அப்படியே மற்ற இடத்துலலாம் அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணுங்க. நம்ம போனோன்னு அப்போ தான் நம்புவாங்க. அப்புறம் பாருங்கள், இந்த கோவில் ஒரு சிலது அப்படியே தங்க கலரில் இருக்குது, ஒரு சிலது பாருங்கள் டைல்ஸ் பதிச்ச மாதிரி இருக்குது. இந்த கோவிலில் நிறைய இடத்த இந்த மாதிரி பெண் தெய்வங்களை பார்க்க முடியுது. துவாரபாலகர்லேயே பெண் உருவம் மாதிரி இருக்குது இது. இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் மாதிரி. இந்த கூரை அமைப்பெல்லாம் வேறு மாதிரி, சைனா தாய்லாந்துலாம் ஒரு மாதிரி தான் இருக்குன்னுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. நிறைய கண்ணாடி பதிச்ச மாதிரியும் இருக்குதுங்க இங்கே. இதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது எங்கே ஜூம் போட்டால் காமிக்கிறது, எனக்கு செல்ஃபோனில் எவ்வளோ எடுக்க தெரியுமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்க மக்களே. ஐயையோ இவ்வளோ இடத்த இப்படியா வீடியோ எடுத்தேன்னு கேட்காதீங்க. நிறைய பேர் அங்கே வந்து ரீல்ஸ் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அங்கே எதுக்கும் தடை கிடையாது. என்ன ஒன்று, ஒரு சில இடத்துல மட்டும் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரேர் தான் அது. மற்ற எல்லா இடத்துலையும் அநேகமாக கேமராவை எடுத்துகிட்டு போகலாம், நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். ட்ரோன் மட்டும் உள்ளே விடுறதில்ல, மற்றபடி எல்லாத்தையும் விட்டாங்க. இது வந்து ஒரு புத்தா இருக்கிற கோவில். அந்த புத்தர் வந்து இப்படி தான் இருக்கார் இங்கே. இதுக்கு வெளியே வந்துட்டோம். இப்படியே குட்டி குட்டி குட்டியாக நிறைய இருக்குங்க. wat Arun அப்படிங்கிற கோவிலும் இதுக்குள்ளே தான் இருக்குது. அது தவிர புத்தா மரகத புத்தான்றாங்க. ஒரு சிலது அப்படியே க்ளோஸ் பண்ணியிருந்தது, அது உள்ளே நம்ம போக முடியாது. இந்த கலையை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கிட்ட காமிக்கிறேன். அது டைல்ஸ் மாதிரி தான் இருக்குது, அதிலேயே வெட்டி வெட்டி ஒட்டின மாதிரி இருக்குது. எந்த மாதிரி கலர்னு எனக்கு சொல்ல தெரியல. இது ஒரு விதமாக இருக்குது இந்த பூக்கள். இந்த ஊரில் நிறைய கோயிலில் இந்த மாதிரியும் இருக்குங்க. அப்படி இல்லாட்டி அப்படியே தங்கத்தை ஒட்டி வச்ச மாதிரி, இல்லை கண்ணாடியே கலர் கலராக இருக்க மாதிரி இருக்குது. சொன்ன பாருங்கள், அந்த ரெண்டு துவார பாலகர்கள் எவ்வளோ ஹைட்டுன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது அது பார்க்குறதுக்கு. இதுக்கு பின்பக்கம் பாருங்கள், நான் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த கோல்டன் கலர் தெரியுதா? ஃபுல் அண்ட் ஃபுல் இதனுடைய ஃபுல் வியூ இப்படி தாங்க இருக்கும். அதில் நைட் டைமில் இதனுடைய வியூ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பக்கத்திலே இருக்க இன்னொரு கோவில் இது. இதுக்குள்ளே மியூசியம் மாதிரி இருந்துச்சுங்க. மியூசியம் வந்திருக்கு. அதுக்குள்ளேயே பக்கத்துலேயே என்ன சொல்கிறது, அந்த ஆஃபீஸ் இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கான். அந்த அரசாங்க ராஜாக்களுடைய அரசாங்க ஆஃபீஸ்லாம் இதுக்குள்ளே செயல்பட்டுட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக முடியாது. மற்ற இடத்துக்கெலாம் மக்கள் பார்வைக்கு தான் விட்டுருக்காங்க அந்த ராஜா. அது வரைக்கும் பெரிய மனசு பண்ணி நம்மளை உள்ளே விட்டதே பெருசுடா சாமி அப்படின்னு தான் நமக்கு ந நினைக்க தோணுது.
அப்புறம் என்ன, சுற்றி சுற்றி அந்த இடத்த வளைச்சி வளைச்சி பார்த்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் வீடியோ எடுக்க முடியுமோ, நம்மளால் ஃபோட்டோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதை எடுத்து கவர் பண்ணோம். சவோ பிரயாகா ஆறு அப்படிங்கிற ஆறுக்கு பக்கத்தில் தான் இந்த அரண்மனையே அமைஞ்சிருக்குங்க. இந்த ஊரில் வர ராஜாவுக்கெல்லாம் ராமா ஃபைவ், ராமா சிக்ஸ் அப்படின்னு பின்னாடி அந்த பேருக்கு பின்னாடி அதை சேர்த்துக்கிறாங்க. இப்போ இருக்கிறவர் மகா வஜ்ர லோகநாதன் அப்படிங்கிற ராமா டென் கிங் தான் இப்போ இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது இங்கேயும் ராமாயணத்தை ஃபாலோ பண்ணுறதால ராமா ராமான்னு பேரை வைக்கிறாங்களா இல்லை அது என்னன்னு எனக்கும் தெரியலை. இதுக்கு முன்னாடி இந்த ராஜா பூமிபால் அப்படிங்கிறவர் சொல்கிறாங்க. அவர் ராமா நயன், இவர் ராமா டென். இப்போ இருக்கும் இந்த வர தாய்லாந்தில் ராஜாக்களுடைய ஆட்சி தான் நடக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராஜாக்களுக்கு ஏகப்பட்ட செல்வாக்கு, ஏகப்பட்ட சொத்து, ஏகப்பட்ட மரியாதை இந்த தாய்லாந்தில் இருக்குது. போகிற இடம்லாம் நிறைய இடத்த அந்த ராஜாவுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வச்சுருக்காங்கன்னா ஃபோட்டோஸ்னு சொல்ல முடியாது, பெருசாக வச்சுருக்காங்க. நிறைய அரண்மனையில் பார்த்தோம். இது பாருங்கள், அதனோட பேக் சைடு. இது வந்து அங்கோவாட்டோட கோவில் இருக்கு இல்லையா, அதை அப்படியே மினி வடிவம் மாதிரி இங்கே வச்சுருந்தாங்கங்க. எட்டேருந்து பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சு இது அங்கோவாட் கோயில். அங்கே போய் பார்த்தாலும் அப்படி தான் எழுதியிருக்காங்க, மாடல் ஆஃப் அங்கோவாட் டெம்பிள் அப்படிங்கிறத. நல்லா இருக்குல்ல? அந்த அங்கோவாட் டெம்பிள் நம்மளுடைய தமிழ் மன்னன் சூரியவர்மனால் கட்டப்பட்டதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த அங்கோவாட்டுக்கு இது வரைக்கும் போகலை, போயிடணும்னு இருக்கிறேன், பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சுற்றி சுற்றி பார்த்ததெல்லாம் அந்த கோவில், இந்த இடங்கள் தாங்க. இந்த கோயில் பேர் தான் wat Arun சொல்கிறாங்க. இது வந்து இந்த அரண்மனைக்குள்ளே இருக்குது. அரண்மனைங்கிறது இதுக்கு பக்கத்தில் இருக்குது. அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள். இதுதான் அந்த பெரிய அரண்மனை. செம சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளே நம்ம போக முடியாது, அதை சொன்னல, ஒரு சில இடம்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு அதில் இந்த இடமும் ஒன்று. பட் நம்ம சுற்றி வர பார்க்கலாம், அதனுடைய பின்னாடி முன்னாடி போயிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு இடம். என்ன இடம்லாம் எனக்கு சொல்ல தெரியலைங்க. நிறைய இடம் அப்படி அப்படியே போகணும், அதை வீடியோ போட்டிருக்கேன். இந்த பீரங்கி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ராஜாக்கள் பயன்படுத்தினது. அதை இங்கே காட்சி பொருள் மாதிரி வச்சுருக்காங்க, மியூசியம் மாதிரின்னு சொல்லலாம். அப்படியே போய்கிட்டே இருக்கு. நாங்கள் ஒரே நாளில் ரொம்ப தூரம் நடந்ததால் ஓரளவுக்கு நடக்க முடிஞ்ச அளவுக்கு நடந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த கடைசி வரைக்கும் அந்த பீரங்கிகளே இருக்குங்க. அது எத்தனை கணக்குன்னெலாம் நான் கணக்கு பண்ணலை. அதேமாரி இந்த சைடும் இருக்குது பீரங்கி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? இருங்க காமிக்கிறேன் கிட்ட போய். இதை பாருங்கள், அவங்க பயன்படுத்தின அந்த குண்டுகள் அங்கே எழுதி வச்சுருக்காங்க. அந்த பீரங்கியில் மற்ற இதுக்கும் பயன்படுத்தின குண்டுகளை அங்கே போட்டு அதை வச்சுருக்காங்க, ஒரு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த குண்டை எடுத்து நம்ம யார் மேலே போட்டுறக்கூடாதுன்றதுக்காக க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல். இவ்வளோ பீரங்கிகள் இருக்குது. இதெல்லாம் பேலஸோடு சேர்ந்தது தாங்க.
அது தவிர அங்கே ஃபரைடும் நடக்குதுங்க. அந்த ஃபரைடு தான் நாங்கள் பார்த்தோம். அப்படியே கிளம்பி வெளியே வந்தாச்சு. இந்த கோவில் முடிச்சுட்டு அடுத்தது wat pho அப்படிங்கிற கோவிலுக்கு போனோங்க. அதுவும் இதேமாரி காரில் ஏறி போனோம். ஆனால் எல்லா கோவிலுக்கும் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு உண்டு. அந்த வேட் போங்கிற கோயில் ஒரு பெரிய புத்த கோவில். அந்த கோவிலுக்கு என்ட்ரன்ஸு இந்த இடத்துக்கு டிக்கெட்டு முந்நூறு பாட். முந்நூறு பாட்னா இந்திய மதிப்புக்கு எட்நூறுரூவா கிட்ட வருது டிக்கெட்டு. பரவாயில்ல. இந்த இடத்துக்கும் போனோம். இது வந்து ஒரு கோவில் தாங்க. அந்த கோவிலில் எப்படி சாமி கும்பிட்றாங்கன்னு பாருங்கள். நீங்கள் கையில் ஒரு இதை வச்சுக்கிட்டு அதை எப்படியே ஆட்டி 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 அப்படி வச்சுட்டு கும்பிட்றாங்க. எங்கே நோக்கினும் புத்தா, எதிலும் புத்தா, அது மாதிரி தான் இருந்தது. செப்பலை விட்டுட்டு உள்ளே வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் அமைதியாக அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே போயிட வேண்டியது தான்.
wat pho அப்படிங்கிற கோயிலுக்குள்ளே தான் இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே இருக்குது.
இதுலேயும் தனித்தனியாக அப்படி தாங்க இருந்தது. ஒரே கோவிலாக இல்லாமல் இந்த இடத்துல இப்படியா, திரும்ப இதேமாரி வேறு இடத்துலையும் அதேமாரி அது மாதிரி இருந்தது. இது பாருங்க, நான் பார்க்குறேன்ல, அதை காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி தான் அந்த கோயிலோட அமைப்பே இருக்குது. அழகாக இருக்குது, அப்படியே கலர்ஃபுல்லாக. நிறைய படத்துலலாம் பார்த்துருக்கோம், இது மாதிரி இடமெல்லாம் எங்கே இருக்கும், இருக்குதா, செட்டிங்ஸா அப்படியெல்லாம் நான் நினச்சிருக்கேன். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இது மாதிரியெல்லாம் இருக்குது போல இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோ ஒரு சைலண்ட்டாக இருந்தது. இது வேறு இடம், அந்த இடம் வேறு, இது வேறு. எல்லா இடத்துலையும் புத்தர் வரிசலாக அப்படியே வச்சுருக்காங்கங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தாங்க இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்கா நான் பார்க்குறதுக்கு. அப்படியே இவரை பாருங்கள், மிகப்பெரிய புத்தா. புத்தாவை அண்ணாந்து பார்த்தாலும் நமக்கு முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு புத்தா இருந்தார் இந்த இடத்துல. ஒவ்வொரு புத்தாவுக்கும் ஒரு பேரும் சொல்கிறாங்க. சாரி, அந்த பேர்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, அதை நான் வீடியோவும் எடுக்கலை. இந்த புத்தாவை பார்த்தோம். இதேமாரி பக்கத்தில் இன்னொரு புத்தா இருந்தார். இந்த புத்தா நின்ற நிலையில் இருக்காரா, அந்த புத்தார் அப்படியே படுத்த நிலையில் இருக்கார். உலகத்திலேயே இந்த இடத்துல தான் படுத்த நிலையில் நீளமான புத்தர் இருக்கார். அதுக்கப்புறம் என்னங்க, எங்கே பார்த்தாலும் புத்தா புத்தா தான். இந்த புத்தா டெம்பிளை முடிச்சிட்டோம். இது வரைக்கும் முடிக்கிறதுக்கு எங்களுக்கு சாயங்காலம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நாங்கள் போன இடம்